கோவில்பட்டியில் ஷூட்டிங் வந்து நேற்று வந்து தொடங்கிடுச்சு. கோவில்பட்டி வந்து இப்போ அதகலப்படுது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே படத்தை முடிச்சிருவோன்ற மாதிரி சொன்னாங்க. பட் சொல்லியே ஒரு மாதம் கழிச்சு இப்போ நேற்றுக்கு தான் படம் ஆரம்பிச்சிருக்காங்க. யார் இவர் கொன்னாரோ அவங்களுடைய பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகி இவரை கொல்றாங்கன்றது கதை. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனுஷுக்கு வந்து திண்டாட்டம், வந்து சிம்புவுக்கு கொண்டாட்டம்ன்ற மாதிரி இருக்குது. கற்பனையாக நம்ம ஒரு கதை எழுதணும்னா எனக்கு காப்பி அடிச்சிட்டோம் கீப்பி அடிச்சிட்டோம் அது ஒரு பிரச்சனை வரும். இது
படம் எடுத்து மணிரத்னம் சார் வந்து அந்த புக்கு ஸ்டாக்லயே போக முடியாத அளவுக்கு செஞ்சுட்டாரு.
ம்
இப்போ வேல்பாரி எடுத்து கொல்ல போறாங்க.
ம் ம் அதை தான். ஓ, அப்படி சொல்றீங்களா? பா பாசிட்டிவாக சொல்கிறீங்க.
ஆ Aadukalam Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணல் பேசுவதற்காக சினிமா திறனாய்வாளர் திருமிகு சேகர் ஜெய்சங்கர் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். வாருங்கள், அவரோட பேசலாம். சார் வணக்கம். சார், அரசன் படத்துடைய லேட்டஸ்ட் அப்டேட் என்ன வந்திருக்குது சார்?
வணக்கம் சார். வணக்கம்.
படப்பிடிப்பு எங்க தொடங்குது? ஏன்னா படப்பிடிப்புடைய படங்கள், அதாவது சிம்புவும் வெற்றிமாறனும் பேசுற மாதிரியான படங்கள் எல்லாம் வெளியாகி இருக்குது.
ம் கோவில்பட்டியில் ஷூட்டிங் வந்து நேற்று வந்து தொடங்கிடுச்சு.
என்ன நடந்துட்டு இருக்கு?
கோவில்பட்டி வந்து இப்போ அதகலப்படுது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, சிம்புவோட படம் வந்து அங்கே ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. ஒரே பரபரப்பாயிடுச்சு. சிம்புவை சுற்று போட்டு தேடுறாங்க. சிம்பு தேடுறாங்கள அரசனை தேடுறாங்க. அப்படி தான் இருக்குது. ஏன்னா வந்து சொல்லுவாங்க, மயிலை சிவகுமாருடைய வந்து அந்த கேரக்டர் தான் அவர் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க இல்லையா? அங்கே வந்து சொல்லுவாங்க, இந்த மயிலை டைகர்னு தானே சொன்னாங்க அவர் பேரை,
ம் ம்
மயிலை சிவகுமாருடைய பேரை. இதில் வந்து சிம்புக்கு வந்து பேர் வந்து மதுரை டைகர் பேர் வந்து சிம்புவோட கேரக்டர் பேர் வந்து அரசன் தான். ஆனால் அந்த படத்தில் அந்த கேரக்டர் வந்து கேட்டிங்கன்னா ம மதுரை டைகர்ன்ற அந்த கேரக்டரில் அவர் வந்து நடிக்கிறாரு.
ம்
கோவில்பட்டியில் ஷூட்டிங் நேற்று தொடங்கிடுச்சு.
ம்
கோவில்பட்டியை வந்து நேற்றுக்கெல்லாம் வந்து மதுரை டைகரை தேடி சுற்று போட்டு தேடிட்டு இருக்கிறாங்க.
ம்
தேடி பிடிச்சிட்டாங்க. ஒரே பரபரப்பாக ஆயிடுச்சு. கோவில்பட்டியே இப்போ பரபரப்பில் இருக்குது.
ம்
ஆனால் இதில் என்ன ஒரு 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 சோக சோகம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அதே கோவில்பட்டியில் வந்து தனுஷ் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது நாளுக்கு மேலே ஒரு ஷூட்டில் இருக்கிறதா சொல்கிறாங்க. எங்கே அதே கோவில்பட்டி பகுதியில் ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்து ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் எதுவும் பரபரப்பு எதுவுமே இல்லை. சிம்பு போய் காலை அங்கே வச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரே பெரிய பரபரப்பாகி, எப்படி மலேசியாவில் எப்படி ஆச்சோ அதே மாதிரி வந்து கோவில்பட்டியில் வந்து ஒரே பரபரப்பாக இருக்குது. ஷூட்டிங் வந்து தொடர்ந்து நடந்துகிட்ருக்கு.
சமுத்திரக்கனி, சிம்பு மட்டுமே இல்லை, ஆண்ட்ரியா, சமுத்திரக்கனி, கிஷோர் இவங்க சம்மந்தப்பட்ட காட்சி வந்து கோவில்பட்டியில் படமாயிட்டிருக்கு. அதனால் இது வந்து ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களுக்கு மட்டுமே இல்லாமல் ஸ்பெஷலாக வந்து கோவில்பட்டியில் இருக்கிற சிம்புவோட ரசிகர்களுக்கு வந்து இது ஒரு என்ன சொல்ல ஒரு உற்சாகமான ஒரு செய்தி இது.
இப்போ இந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு எத்தனை நாட்கள்ல முடிக்கிறதா பிளான்ல வச்சிருக்காங்க சார்?
இல்லை, முதல்ல இவங்க சொன்னதே Vetrimaaran அறிவிப்பு கொடுத்ததே என்ன, மூணு மாதத்துக்குள்ளே படத்தை முடிக்கணுன்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க முதல்ல.
ம், ம்.
பட் அவங்க சொல்லி இப்போ ஒரு ஒரு மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன்.
ம்.
அதை சொல்லும்போது அடுத்த மூணு மாதத்துக்குள்ளே படத்தை முடிச்சிருவோன்ற மாதிரி சொன்னாங்க. பட் சொல்லியே ஒரு மாதம் கழிச்சு இப்போ நேற்றுக்கு தான் படம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஒருவேளை திட்டமிட்டபடி அந்த நைன்டி டேஸ் அதை மூணு மாதத்தில் முடிப்பாங்களா இல்லை அதுக்கு முன்னாடியே முடிப்பாங்களான்ட்டு அது நம்ம எப்படி சொல்ல முடியும்? அது அவங்கக்கிட்ட தான் இருக்குது.
ம்.
ஏதோ நமக்கு நமக்கு தேவையெல்லாம் என்னென்னு கேட்டால் இந்த ஒரு பார்ட்டோட வந்துட்டால் போதும். Vadachennai ஒன்று ரெண்டு மாதிரி இல்லாமல் ஒரு பார்ட்டோட வந்துட்டால் சரி, அப்படி தான் நம்ம நினைக்கிறோம்.
இப்போ முதல்ல கேங்ஸ்டர் அப்படிங்கிற க கல்ச்சர் இருந்தது.
ம்
ஆனா இப்போ அந்த கேங்ஸ்டர் கல்ச்சரை நோக்கி திரைப்படங்கள் வர்றதை வந்து நம்ம எப்படி பார்க்கறது சார்?
அப்படி இல்லை. இது வந்து என்னென்னா, இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்கல்ல, வரக்கூடிய எல்லா படங்களும் அப்படி தான் வந்து வருது.
ம்.
ஆனால் நீங்கள் எப்படி வேணாலும், நீங்கள் யாருடைய கதையை வேணாலும் நீங்கள் எடுங்க, ஆனால் முடிக்கும்போது ஒரு எத்திக்ஸை சொல்லி முடிங்க, நல்ல விஷயத்த சொல்லி முடிங்க. கெட்டவங்களை கூட கெட்டவங்க இப்போ இங்கே யார் நல்லவன் கெட்டவன் சரிங்களா? அவங்க மனசு அவன் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் வச்சுருக்கிறான், ஒரு ஸ்கேல் வச்சுருக்கிறான். நான் நல்லவன் சொன்னால் நான் ஒரு ஸ்கேல் வச்சுருப்பேன், நீங்கள் நீங்கள் நல்லவன் சொன்னால் நீங்கள் ஒரு ஸ்கேல் வச்சுருப்பீங்க, அளவுகோல் சரிங்களா? ஏன் ஸ்கேல் வச்சு உங்களை அளக்க முடியாது, உங்கள் ஸ்கேல் வச்சு என்னை அளக்க முடியாது. அவங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய கண்ணீருக்கும் ஆளாகாமல் வாழணுன்றது என்னுடைய கருத்து. யாரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளால் வந்து வழியில் துன்பப்பட்டு துயரப்பட்டு அழக்கூடாதுன்றது தான் என்னுடைய எண்ணம். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லவன் கெட்டவன்றதெல்லாம் அவங்க அவங்க வாழக்கூடிய வாழ்க்கையில் வந்து அவங்க எடுக்கிற முடிவை பொறுத்து தான் இருக்குது. ஒன்று. ரெண்டாவது வந்து முடிக்கும்போது ஒரு எத்திக்ஸை சொல்லி முடிக்கணும், அதுதான் நான் நினைக்கிறேன். இப்போது மயிலை சிவகுமார் கதை தான் இருக்கிறதா சொல்கிறாங்க. மயிலை சிவகுமார் வந்து இதே செங்கல்பட்டில் வந்து சூனாம்பேடுன்ற ஊரில் தான் பிறந்தார். அவர் பிறக்கும்போது ஒரு பெரிய ரவுடி ஆகணுன்ற மாதிரி யாராவது அப்படி யாராவது பிறக்கிறாங்கன்னா என்ன? பிறக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து டாக்டர் ஆகணும் இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்க மாட்டோமோ அதே மாதிரி தான் வந்து பிறக்கும் போதும் யாரும் ரவுடி ஆகணும்னு நினைக்க மாட்டாங்க.
நினைக்க மாட்டாங்க.
காலப்போக்கில் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அவங்க எடுக்கிற முடிவுகள் அது மாறி அப்படி வந்துடும். அவர் வந்து சூனாம்பேட்டில் பிறந்தார், அங்கேருந்து சென்னைக்கு வந்தார். சென்னையில் வந்துட்டு வீரமணியோடு அவர் வந்து நெருங்கி பழகிறாரு. அதுக்கு பிறகு வந்து அதன் மூலமாக வந்து அடுத்தடுத்து சில கொலைகளில் ஈடுபடுறாரு. அந்த பகுதியில் திருவல்லிக்கேணி பகுதி, அதான் அந்த ராயப்பேட்டை, திருவல்லிக்கேணி, மயிலம் இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்கிற சில கொலைகள் வந்து செய்கிறாரு.
ம். ம்.
அந்த கொலைகளுக்கு என்ன காரணம், அரசியல் காரணமாக என்னன்றது இதெல்லாம் வச்சு தான் அதுக்கப்புறம் இவர் எப்படி கொல்லப்படுறாருன்றதெல்லாம் வச்சு தான் இந்த மயிலை, ஆமாம்மா, அவர் வந்து யாரை கொல்றாரோ மயிலை சிவகுமார், அவங்களுடைய பிள்ளைகள் வந்து வளர்ந்த ஆளாகி அவங்க தான் கொல்றாங்கன்றது தான் நிஜ கதையே.
கொல்லப்படுறாரு. ம்.
அதுதான் அவங்க பிள்ளைகள் கொல்றாங்க.
ம்.
யார் இவர் கொன்னாரோ அவங்களுடைய பிள்ளைகள் வளர்ந்து ஆளாகி இவரை கொல்றாங்கன்றது கதை. நிஜ கதையாக இதுதான். ஸோ படத்தில் எப்படி வந்து கதைகள் மாற்றப்படும்ன்றது நம்ம இப்போ சொல்ல முடியாது. வெற்றிமாறனுக்கே தெரிஞ்ச ரகசியம் அது, நம்ம சொல்ல முடியாது. ஆனால் மயிலை சிவகுமாருடைய கதை தான் சொல்கிறாங்க, அது ஆணித்தரமாக உண்மை அது. ரெண்டாவது வந்து மயிலை சிவகுமாருக்கும் வந்து வெற்றிமாறனும் சேர்ந்த மாதிரி ஃபோட்டோக்கள் கூட வந்தது நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் அது படம் வந்து அந்த அந்த கேரக்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அச்சு அசலாக வந்து பொருந்தி இருக்கிறதா நான் பார்க்குறேன் சிம்பு. ரெண்டாவது சிம்புக்கும் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப்பில் வந்து எவ்வளோ டேர்னிங் பாயிண்ட்லாம் வந்துன்னு வச்சுங்களேன். நான் சொல்கிறது நிஜ லைஃப்பில் சொல்கிறேன், சினிமா லைஃப்பில் சொல்கிறேன். சரி, உடனே நீங்கள் அப்படியே அந்த பக்கம் போயிடாதீங்க. நயன்தாரா ஐஸ்வர்யா நான் தெரியுது உங்கள் உங்கள் முகத்தை இல்லை இல்லை உங்கள் உங்கள் அப்படி சொன்னால் அப்படி அப்படியே போகுது.
நாங்க அப்படி சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
நான் சொல்கிறது நிஜ லைஃப்பில் வந்து எல்லா லைஃப்லுமே ஏற்றத்தாழ்வு பார்த்த நபர் தான் சிம்பு, சரிங்களா? வயசு தான் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தவிர அறுபத்தி ரெண்டு வயசு உள்ள அந்த அனுபவம் வந்து சிம்புக்கிட்ட இருக்குது. சினிமாவில் ஒரு சகலகலா வல்லவன். அதனால் வந்து குழந்தை பிறந்ததுலேருந்தே வந்து கேமரா முன்னாடி நின்ன ஒரு மனுஷன். அப்படி இருக்கும்போது இந்த படம் இந்த எத்தனையோ டேர்னிங் பாயிண்ட் வந்து சினிமாவில் வந்திருக்கும். இந்த படம் வந்து உண்மையிலேயே வந்து வெயிட்டான ஒரு படமாக இருக்கும். தக் லைஃப் வந்து போன்ற ஒரு பெரிய சரிவுக்கு பிறகு சனியை கர்மம் அதை பற்றியே பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த படத்தையே மறக்கணும்னு நினைக்கிறேன். திரும்ப திரும்பி ஞாபகம் வருது.
அப்படி என்ன சார் அந்த படம்?
இல்லை ஐயோ அதில் வந்து சிம்புவை ரொம்ப ஸ்பாயில் பண்ணியிருப்பாங்க. எனக்கு அதில் பிடிக்கவே இல்லை. சிம்பு அந்த படத்தில் நடித்தது வாழ்க்கையில் செய்த சிம்பு வந்து வந்து நான் சொல்லுவேன்னு கேட்டால் அந்த சிம்பு வந்து மற்றவர்கள் மற்றவர்களாம் அப்படி இல்லை, மற்றவர்களாம் சிம்பு எவ்வளோ வந்து குறை சொல்லலாம், குற்றம் சொல்லலாம்.
சிம்பு கூட கொலை பண்ணிடுவாங்க. சிம்புவையும் கொலை பண்ணிட்டு
நான் சிம்புவுக்கு வந்து குற்றம் சொல்லணும்னா வாழ்க்கையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிம்பு செய்த மிகப்பெரிய குற்றம் என்னன்னா அந்த படத்தில் ஒத்துக்கிட்டு நடித்தது தான். எந்த படத்தில்?
தக்லை படத்துக்கு ஒத்துக்கிட்டு
தக் லைஃப்பில். வேறு மற்றபடி சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வு, தோல்வி, வெற்றி தோல்வி இதெல்லாம் சகஜம்.
இல்லை, அந்த படத்துல சிம்புவையும் கொலை பண்ணி நம்மளையும் கொலை பண்ணிட்டாங்க.
ஆமாம்மா கண்டிப்பாக. என்னாலாம் எழுந்தே வந்துடலாமான்னு பார்த்தேன், கத்திட்டு வந்துடலாமான்னு கூட பார்த்தேன், சி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு ஒரு கிளைமேக்ஸு. அது வந்து சிம்புலாம் அதை வந்து யாருமே நம்மளாலே ஏற்றுக்க முடியலன்னா வெறி பிடிச்ச ரசிகர்லாம் இருக்கிறாங்க. யாருக்கு? சிம்புக்கு. அந்த அவங்களாம் எப்படி இருக்கும்? ஸோ அதனால் எனக்கு வந்து அது வந்து அதை நினைக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த படத்தை நீங்கள் மறுபடியும் ஞாபகப்படுத்துறீங்க நீங்கள். சரி விடுங்க. அப்போது இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசன் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பிளாக் பஸ்டர் மூவி தான். அதில் என்னென்னா வந்து இப்போ கோவில்பட்டியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பெரிய வந்து புயல், மின்னல், அப்படி வந்து சூறை காற்று இதெல்லாம் வீசின்னு இருக்குது. காரணம் என்னென்னா அங்கே வந்து சிம்பு இருக்கிறதுனால ஒன்று ஒரு அமைதியாக வந்து ஒரு பனிப்பொழிவு இருந்துச்சு. எங்கள் தனுஷ் படம் ஷூட்டிங் நடக்கும்போது ஒரு அமைதியான ஒரு பனிப்பொழிவு இருக்குது. இப்போ என்னென்னா ஒரே வந்து வந்து மின்னலும் மழையும் சூறை காற்றும் அப்படி வீசுகிற மாதிரி ஒரே பரபரப்பாக இருக்குது கோவில்பட்டியை.
ஒருவேளை பனி போற ஆரம்பிச்சிருமோ?
அதெல்லாம் இல்லை, பனிப்போர் அவங்களுக்குள்ளே இருக்குதா இல்லையான்னு நான் நான் தெரியாது, என்ன சின்ன முடிச்சு விடாதீங்க, அதெல்லாம் கிடையாது.
<laughs>
ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனுஷுக்கு வந்து திண்டாட்டம், வந்து சிம்புவுக்கு கொண்டாட்டம்ன்ற மாதிரி இருக்குது.
ம்.
ஓ, உங்களுக்கு தமிழன் கிடச்சிச்சுன்னு நினைக்கிறேன். அப்படிதான் இருக்கு அங்கே. அங்கே வரக்கூடிய செய்தி தான் நான் சொல்கிறேன், சரிங்களா?
ம்.
இப்போது அங்கே ஆண்ட்ரியா வேறு இருக்கிறாங்க, சரிங்களா?
ம்.
ஆண்ட்ரியா இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கண்டிப்பாக என்ன பனி தானே பெய்யணும் இல்லை?
ம்.
ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பனி பெய்யலை, சூறாவளி காற்று அடிக்குது. ஏன்னா சிம்புவை சுற்று போட்டு ரசிகர்கள் தேடுறாங்க, தெரு தெருவாக சந்து சந்தா தேடுறாங்க, எங்கே ஷூட்டிங் நடக்குது அப்படின்னு. உண்மை இது, உண்மை இப்போ. ஏன்னா அப்படின்னு தேடிக்கிடி ஒரு ஒரு சிலர் கண்டுபிடிச்சிடறானுங்க, இது எங்கே சிம்பு எங்கே ஷூட்டிங் எங்கே நடக்குதுன்னு சொல்லி கோவில்பட்டியில் போட்டு ஜல்லடை போட்டு வந்து பசங்க வந்து பைக்கில் சுற்றுறாங்க. இது உண்மை இது. ஸோ அதனால் படம் வந்து வந்து நான் ரொம்ப எதிர்பார்க்கிறேன். நான் Vetrimaaran படம் எதையுமே ஒரு படம் கூட நான் மிஸ் பண்ணதே கிடையாது. ஒரு ஒரு படம் சரியில்லாத படத்தை கூட நான் நல்லா இல்லாத படத்தை கூட நான் பார்த்துருக்குறேன், ரெண்டு மூணு தடவை பார்த்துருக்குறேன். ஸோ அதனால் நான் ரொம்ப எதிர்பார்க்குற படமாக தான் இருக்குது. அதுலேயும் வந்து மயிலை சிவகுமார்னா வந்து மயிலை சிவகுமார் வாழ்ந்த காலகட்டத்தில் நான் அங்கே வந்து அந்த அந்த பகுதியில் நான் ரிப்போர்ட்டராக இருந்திருக்கிறேன். ட்ரிப்ளிகனில் அந்த அந்த பகுதியில் நான் வந்து வேலை பார்த்த இடம் அதெல்லாம். பார்டர் தோட்டத்தில் வந்து ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் போகிறது வர்றது அதெல்லாம் வந்து பார்டர் தோட்டத்தும் ப்ரெஸ்ஸெலாம் இருக்குது, நிறைய ப்ரெஸ் இருக்கிற இடம் வந்து ட்ரிப்ளிகன் பார்டர் பார்டர் தோட்டம்னு சொல்லுவாங்கல்ல அங்கே. ஸோ அதனால் நாங்கள் வேலை செஞ்ச காலகட்டத்தினால எல்லாமே தெரிஞ்ச பெயர்கள் அந்த காலத்தில் பரபரப்பாக வீரமணி வந்து மயிலை சிவகுமார் இந்த மாதிரி இந்த பார்டர் தோட்டம் தோட்டம் சேகர் இவங்கெல்லாம் வந்து ஒரே புல்லட் குமார் இப்படி பேர் வந்து அந்த காலத்தில் பிரபலமான பேர்கள். அப்போது பரபரப்பாக பேசக்கூடிய வந்து அவங்கெல்லாம் வந்து தாதாக்கள். ஸோ அதில் வந்து ஒருத்தருடைய க கதையை எடுக்கிறதுனால ரொம்ப ஆர்வம் மிகுதியில் இருக்கிறோம். படம் வந்து எப்படி வந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஒரு கருத்து இருக்க தான் செய்யுது. சினிமாவில் வந்து கதைக்கு பஞ்சமா அப்படின்னு கூட சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி இப்போ வந்து கற்பனைக்கு தோன்றதை எடுத்தால் கூட திடீர்னு இப்போ இப்போ நேற்று முந்தினத்தை பார்த்தேன், என் கதையை திருடி எடுத்துட்டாங்க, மகாராஜா படத்தில் வந்து என் கதை அது, அதை திருடி எடுத்துட்டாங்கன்னு சொல்லி இந்த கிரைம் நாவல் எழுதுவார் ராஜேஷ்குமார், அவர் கூட பேட்டி கொடுத்துருந்தாரு. இப்போ இங்கே கற்பனை பண்ணால் கூட சில நேரங்களில் அப்படி ஆயிடுது. சில நேரத்தில் வந்து கேட்டிங்கன்னா வந்து ஏதாவது இவங்க வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் கதை எழுதியிருப்பாங்க, நம்ம கற்பனையில் வந்தால் கூட அது அவங்களுடைய கற்பனையில் ஒத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது என் கதையை திருடி எடுத்துட்டாங்கன்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்கல்ல, வாய்ப்பு இருக்குல்ல.
ஆ. கதை திரட்டு அப்படின்னு சொல்லி வழக்குகளும் இருக்கும்.
அப்போ அதை விட அதை விட பெட்டர் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நிஜ மனிதர்களுடைய கதையை எடுத்தால் சொல்ல முடியும் யாராச்சும், யாராவது சொல்ல முடியும்? இப்போ மயிலை சிவகுமார் கதையை வந்து வந்து பார்த்தீங்கன்னா அது என் கதை தானே யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஸோ அந்த வகையில் இதில் ஒரு வசதி இருக்குது, சௌகரியம் இருக்குது. கற்பனையாக நம்ம ஒரு கதை எழுதணும்னா என் காப்பி அடிச்சிட்டாங்க கீப்பி அடிச்சிட்டோம்னா அது ஒரு பிரச்சனை வரும். இது இந்த மாதிரி நிஜ வாழ்க்கை இருக்கலாம். ஆனால் என்னென்னா இந்த மாதிரி எடுக்கும்போது இப்போ உங்களை மாதிரி அறிவாளிகள்லாம் கேட்பாங்க, எங்க எவ்வளோ த வந்து தேசத்துக்கு வந்து தியாகம் பண்ணவங்க இருக்கிறாங்க, அவங்க படத்தெல்லாம் எடுக்கிறாங்க. இப்போ கப்பலுடைய தமிழர் படத்தை யாராவது எடுத்தால் இப்போ படம் ஓடும்? படம் ஓடுமா சார்? நீங்களே சொல்லுங்கள்.
ஆனா நல்ல கதையை கதாபாத்திரத்துக்கு ஏத்த மாதிரி யாராவது ஒருத்தர் சூஸ் பண்ணா பார்ப்பாங்கல்ல
அப்படி கிடையாது, கமர்ஷியலாக போகாதீங்க, வியாபாரம் தான் முக்கியம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் பணத்தை சில கோடி கோடியாக கொட்டி உங்களுக்கு வந்து ஒரு ஆர்ட் ஃபிலிம் எடுத்து கொடுப்போம். நீங்கள் வந்து போய் நேராக பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டு பாப்கார்னை ரசித்து சாப்பிட்டுன்னு இருப்பீங்க.
சார். அப்படி அப்படி இல்லை சார்.
நான் சொல்கிறேன்.
இப்போ ஒவ்வொரு டைரக்டர் சூஸ் பண்றதுக்கு இல்லை. இப்போ பொன்னியின் செல்வன் மணி மணிரத்னம் எடுத்து எடுத்தாரு.
ஆமாம், ரைட்டு.
இப்போ அடுத்து வேல்பாறை எடுத்து சங் இல்ல இல்ல இப்போ வேல்பாறை எடுத்து
பொன்னியின் செல்வன் முதல் போச்சு, பொன்னியின் செல்வன் முதல்ல போச்சு. அது கூட த்ரிஷாவை பார்க்க போய் பார்த்தீங்க அதை, அவ்வளோதான்.
ஐயோ சார் அப்படி இல்ல. பொன்னியின் செல்வன் படம் எடுத்து மணிரத்னம் சார் வந்து அந்த புக்கை ஸ்டாக்லயே போக முடியாத அளவுக்கு செஞ்சுட்டாரு.
ம் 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 அதை தான்.
இப்போ வேல்பாறை எடுத்து கொல்ல போறாங்க. ஆ ஆ
ஓ, அப்படி சொல்றீங்களா? பா பாசிட்டிவாக சொல்கிறீங்க, ரைட்டு. இல்லை நான் சொல்கிறேன், ஏன்னா இன்றைக்கி சில வந்து நம்ம வந்து நம்ம கற்பனையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே சில நேரங்களில் நானே சொல்கிறேனே, மெனக்கட்டு ரொம்ப யோசனை பண்ணி ரொம்ப திங்க் பண்ணி ரொம்ப எத்திக்ஸ் எல்லாம் அப்படியே வந்து கொண்டு வந்து அப்படியே நரம்பு புடைக்க பேசுவோம். அது வியூஸே போகாது. இது
யூஸே போகாது.
அந்த நடிகை வந்து என்ன பண்ணாங்க தெரியுமான்னு அவர் தமிழின் வச்சிங்கன்னா, இது அங்கே உள்ள நான் என்ன பேசியிருந்தாலும் அது வந்து அப்படி இருக்கு, அப்படி இருக்குன்ற நான்.
உலக சூழல் இங்க அப்படி இருக்கு, உலக வழக்கம் அப்படி இருக்கு.
ஸோ ஆனால் வந்து இப்போ ஒரு கருத்துள்ள வந்து ஒரு கண்டென்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு இருக்குன்றதுல நான் வந்து நாம் இருக்கலாம். ஆனால் அது எல்லா நேரங்களையும் சக்ஸஸ் ஆகிறது இல்லை. இப்போ பாரதி படம் எடுத்தாங்க, பாரதியாருடைய வாழ்க்கையை தான் படம் வச்சு எடுத்தாங்க, அது கமர்ஷியலாக போகலைல்ல. பெரியார் படத்தை கதையை வச்சு எடுத்தாங்க, கமர்ஷியலாக போகலைல்ல. இப்படி வந்து வாழ்க்கையில் தியாகம் பண்ணவங்க பல பேருடைய படங்களை எடுத்தால் கூட அது வந்து போகலை, அவ்வளோதான்.
ஒரு டாக்குமெண்ட்ரியே எடுக்கிற மாதிரி தான் இருக்குது.
அது அதுக்கு வரவேற்பு இல்லை. இப்போ பாருங்கள், இதே அரசன் படத்தில் வந்து பாருங்கள் எப்படி வந்து இந்த மயிலை சிவகுமாருடைய கதை, அது எத்தனை கதாபாத்திரம் வரும் தெரியுமா? நீங்கள் பாருங்கள். அது இன்னொரு தெரியுமா உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன். விஜய் சேதுபதி அதில் இருக்கிறார். நான் நினைக்கிறேன் விஜய் சேதுபதி அநேகமாக வந்து வீரமணி கேரக்டர் வருவார்னு நினைக்கிறேன்.
ஓ
எந்த வீரமணி? கி வீரமணி நினச்சிடாதீங்க. அயோத்தி குப்பை வீரமணி இருக்கார்ல தாதா, அவருடைய கதாபாத்திரத்தில் வருவார்னு நான் நினைக்கிறேன், கற்பனை பண்ணுறேன். ஏன்னா வந்து நான் அப்படி தான் திங்க் பண்ணுறேன். அது நான் திங்க் பண்ணுறது கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகுமான்னு தெரில. Vetrimaaran வந்து அநேகமாக வந்து வீரமணி கேரக்டரில் வந்து விஜய் சேதுபதியை கொண்டு வரலாம். ஏன்னா மயிலை சிவகுமார் குரு வந்து வீரமணி தான். ஸோ அதனால் அப்படி கொண்டு வருவாருன்னு நினைக்கிறேன். அது எனக்கு தெரில. ஆனால் விஜய் சேதுபதி இருக்கிறார். அப்போ நிறைய வந்து கேரக்டர் வந்து தாதா கேரக்டர்கள் நிறைய அதுக்குள்ளே வருது. ஏன்னா இப்போது தோட்டம் சேகர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து முரளின்னு ஒரு கேரக்டர் இருக்குது, அப்புறம் புல்லட் குமார்னு ஒரு கேரக்டர் இருக்குது, மார்க்கெட் முரளி, புல்லட் குமார், இப்படி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தாதாக்கள் அங்கே. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆள் தேவைப்படும். ஸோ ஸோ அதனால் வந்து படம் வந்து கண்டி எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. ஒருவேளை தென் மாவட்டங்களில் படம் ஓடணுன்றதுக்காக மதுரை டைகர்னு ஒரு பேரை வச்சுருப்பாரோ ஒரு வேளை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
பட் எப்படியோ படம் வந்து வேகமாக வந்து வந்து வளர்ந்துட்டுருக்கு.